அமெரிக்காவில் அத்துமீறி குடியேறிய இந்தியர்கள் பலரும் மீண்டும் இந்தியாவிற்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இந்தியர்களை இந்தியாவை நோக்கி நாடு கடத்த தொடங்கியுள்ளார் அமெரிக்க அதிபர் டிரம்ப். இதற்காக முதல் பேட்ச் விமானம் இந்தியாவிற்கு வந்துவிட்டது. இனியும் பல விமானங்கள் இந்தியாவிற்கு இப்படி வரலாம். சட்டவிரோதமாக அங்கு தங்கியிருந்த இந்தியர்களை ஏற்றிக்கொண்டு அமெரிக்க ராணுவ விமானம் நேற்று முதல் நாள் அதிகாலை சான் ஆண்டனியோவிலிருந்து பஞ்சாபின் அமிர்தசரஸ் நோக்கி புறப்பட்டது. இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக அமெரிக்கா வந்து குடியேறியவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கை தற்போது நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு கட்டமாக அமெரிக்க ராணுவ விமானம் அமெரிக்காவில் உள்ள பதினோரு மில்லியன் ஆவணமற்ற குடியேறிகளை வெளியேற்ற தொடங்கியுள்ளது. அதன்படி டெக்சாஸின் சான் ஆண்டனியோவிலிருந்து நூத்தி நாற்பதுக்கும் அதிகமான இந்தியர்களை ஏற்றிக்கொண்டு சி செவன்டீன் விமானம் நேற்று முதல் நாள் அதிகாலை மூன்று மணி அளவில் புறப்பட்டது. பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் நோக்கி இந்த விமானம் வந்து தரையிறங்கியது. இந்த நாடு கடத்தல் இறுதி கிடையாது, இது தொடர்ந்து நடைபெறும் எனவும் சொல்லப்படுகிறது. வரும் நாட்களில் இன்னும் பல இந்தியர்கள் நாடு கடத்தப்படலாம். இந்த ராணுவ விமானத்தில் ஒருவரை நாடு கடத்த குறைந்தபட்சம் நான்காயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஐந்து டாலர், அதாவது நான்கு லட்சத்துக்கும் அதிகமாக செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இது ஒரு வணிக விமானத்தில் முதல் வகுப்பு டிக்கெட்டின் விலையை விட ஐந்து மடங்கு அதிகம். ஐசிஇ வகை விமானங்களை நாடு கடத்த பயன்படுத்தினால் மிகவும் மலிவு விலையில், அதாவது ஒரு நபருக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரம் செலவில் நாடு கடத்திவிட முடியும். ஆனால் சாதாரண விமானத்தில் நாடு கடத்தி அது விபத்துக்குள்ளானால் அது இரண்டு நாட்டு பிரச்சனையாக மாறும். வேறு நாட்டு குடிமகனை கொன்றதாக மாறிவிடும். இதை தடுக்கவே சி செவன்டீன் போர் விமானத்தை ட்ரம்ப் பயன்படுத்துகிறார். நாடு கடத்தல் பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் சி செவன்டீன் போக்குவரத்து விமானத்தை இயக்க ஒரு மணி நேரத்துக்கு இருபத்தி எட்டாயிரத்து ஐநூறு டாலர் செலவாகும். இந்தியாவுக்கு செல்லும் விமானம் பனிரெண்டு மணி நேரத்திற்கும் அதிகமாகும். கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரம் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். இருநூறு பேர் நாடு கடத்தப்பட்டால் கிட்டத்தட்ட ஒரு நபருக்கு ஆறு லட்சம் வரை செலவாகும். அமெரிக்க அரசின் துல்லியமான கணக்குப்படி ஒரு நபருக்கு நான்கரை லட்சம் செலவாகும் என கணக்கிடப்பட்டுள்ளது. ட்ரம்ப் நிர்வாகம் ஆவணமற்ற அல்லது சட்டவிரோதமாக குடியேறியவர்களை மட்டுமே குறிவைக்கிறது. முதல் கட்டமாக முந்தைய ஜோ பைடன் நிர்வாகத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். அடுத்தடுத்து புதிய கணக்கெடுப்பின்படி மக்கள் வெளியேற்றப்படுவார்கள். இதற்காக போர் விமானம், பயணிகள் விமானம் இரண்டும் பயன்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த சில நாட்களில் டெக்சாஸ் மற்றும் கலிபோர்னியாவிலிருந்து ஐந்தாயிரத்துக்கும் அதிகமானோர் நாடு கடத்தப்படுவார்கள் என்று பென்டகன் தெரிவித்துள்ளது. இதுவரை ராணுவ விமானங்கள் மூலமாக கௌதமாலா, பெரு மற்றும் ஹொண்டுராஸ் ஆகிய நாடுகளின் மக்கள் நாடு கடத்தப்பட்டிருக்கின்றனர். இப்போது இந்தியர்களும் நாடு கடத்தப்பட்டு வருகின்றனர். இந்த விவகாரத்தில் இந்தியர்கள் மிக மோசமாக அவமானப்படுத்தப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. ராணுவ விமானத்தில் இந்தியர்களின் கை கால்கள் சங்கிலியால் கட்டப்பட்டுள்ளது. இப்படி கை கால்களை கட்டியபடியே நாற்பத்தி எட்டு மணி நேரம் அவர்கள் விமானத்தில் பயணிக்க அனுமதிக்கப்படுவார்கள். அவர்கள் நாடு கடத்தப்படும் குற்றவாளிகள் என்பதாலேயே இப்படி மோசமாக நடத்தப்படுகிறார்கள். இந்தியர்களுக்கு இத்தனை ஆண்டு வரலாற்றில் அமெரிக்காவில் இவ்வளவு மோசமான அவமானம் நேர்ந்தது இல்லை. அப்படி ஒரு அவமானம் இன்று நேர்ந்தது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.